இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மட்டும் இல்லை, நம்ம கூட இணைந்து வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி சிவபாலன் ஐயா வந்திருக்காங்க. ஒவ்வொரு செயல்களும் சரி முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டு நடக்கிறது தான். இறைவன் மூலியமாக இங்கே யார் வரணும், யார் வந்து இதை பற்றி வந்து பேசணும், யார் இந்த செயலை செய்யணுன்றது நம்மளுடைய முடிவு கிடையாது, இங்கே இருக்கிற இறைவனோட முடிவு தான். அவர் மூலியமாக தான் இது எல்லாமே நடந்துட்டுருக்கு. கண்டிப்பாக இது அனைத்து பங்கும் வந்து உங்களுக்கும் இருக்கணும்னு தான் நாங்கள் விருப்பப்படுறோம். இந்த காணொலியை அதிகமாக பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. இது போன்ற எண்ணற்ற சிவாலயங்கள் வெளிவரட்டும். ஐயாட்ட ரெண்டு வார்த்தைகள் கேட்போம். ஐயா வணக்கங்கய்யா. ஐயா எப்படி இருக்கீங்க? உங்களை சந்திச்சதுல நான் ரொம்ப பெரும் மகிழ்வு அடைகிறேன். ஐயா, எத்தனையோ சிவலிங்கங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே இருக்கிற சிவலிங்கம் மாதிரி உங்களுக்கு?
நாங்கள் தமிழ்நாடு முழுக்க நிறைய இடங்களில் பயணம் பண்ணியிருக்கோம், பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம்.
சரிங்கய்யா.
குறுகிய காலங்களில் கூட நரசமங்கலம்ன்ற கிராமத்தில் கூட சுவாமி எடுத்து வச்சேன். கிட்டத்தட்ட ஆறரை அடி அவர் இருந்தார் அந்த ருத்ரபாகம் மட்டும். ஆனால் இவர் மிக பிரம்மாண்டமாக இருக்கார். இப்பேற்பட்ட சதுர யாவடை ஒரு எட்டு அடி வந்து இந்த ருத்ரபாகத்தை வந்து நான் இப்போ தான் முதன் முறையாக இந்த பகுதியில் வந்து பார்க்குறேன். இவரை மீட்டெடுக்கிறோம் அப்படின்ற முயற்சி உங்களோடு சேர்ந்து பயணிக்கும் போது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி வந்து ராஜ அலங்காரத்தோட நிழலுக்கு போக போகிறாரு. அது வந்து நிச்சயம் உறுதியாகி விட்டது. கிட்டத்தட்ட வந்து ஊர் ஊர்க்காரெலாம் இருக்காங்க. அவங்களோட முயற்சியால் நாம் இங்கேருந்து வந்து தொடர்பு கொண்டு உங்களை தொடர்பு கொண்டு நான் கேட்டோம், ஐயா இந்த மாதிரி இருக்கா அப்படின்னும் போது தொடர்பு கொண்டீங்க. மிக்க ஒரு நல் உணர்வு அது. தொடர்ந்து இந்த பகுதியில் நாம் பயணிப்போம்.
கண்டிப்பாக
இந்த மாதிரி வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய திருமேனிகளை வந்து மீட்டெடுப்போம். அதுக்கு என்னென்ன உதவிகள் வேணுமோ அது கட்டாயம் நாம் வந்து செய்கிறோம் அப்படின்னு குழு சார்பாக வந்து என்னால் உத்தரவாதம் கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
முடிந்தவரை இந்த மாதிரி பழமையான ஆலயங்களை வந்து பாதுகாக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கற்கோயில்களை பாதுகாக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி புராதன சின்னங்களை வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு போகணும். அது ஒரு நாம் இன்றைக்கி ஷீட் போட்டு வைக்கிறோம்னா அடுத்தது அவங்க ஒரு வழிபாட்டு ஸ்தலமாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாம்,
அதனால் முடிந்தவரை பெரிய பெரிய ஆலயங்களுக்கெல்லாம் கூட போங்க, நான் வேணான்னு சொல்லலை. இந்த மாதிரி விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய சிவாலயங்களை வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் நம்ம மீட்டெடுத்து ஒரு வழிபாட்டு ஸ்தலமாற்றணும். ஒரு வேளை அபிஷேகமாவது நடக்கணும் அப்படின்னு தான் நம்ம நிறைய காணொலிகள் பதிவு பண்ணிகிட்ருக்கோம்.
கண்டிப்பாக
அதை நோக்கி தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் முடிந்த வரைக்கும் இந்த மாதிரி ஆலயங்களை நம்ம எழுப்புவோம், பாதுகாக்குவோம் அப்படின்னு சொல்கிறியா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றி.
உண்மையிலேயே எங்கள் அனைவருடைய எண்ணங்கள் எதுவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதனால தான் நாங்கள் எல்லாமே இங்கே ஒன்று சேர்ந்து இருக்கிறோம்னே நாங்கள் சொல்ல முடியும். ஏன்னா பல கோயில்களுக்கு போய் நம்ம வழிபாடு செய்கிறத விட வழிபாடே இல்லாத இடங்களுக்கு வழிபாடை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் இறைவன் செயல் சொல்லுவாங்க. அந்த செயலை எங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்காருன்றதை நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். கண்டிப்பாக அந்த செயலை நீங்களும் அனுபவிக்கணுன்றதை நாங்கள் ரொம்ப விருப்பப்படுறோம். இந்த காணொலியை பகிர்தல் மூலியமாக கூட உங்களால் இந்த திருப்பணியை செய்ய முடியும். நிச்சயம் இந்த காணொலியை அதிகமாக பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. உங்களுக்கும் இந்த திருப்பணியில் பங்கு இருக்குன்றதை நீங்கள் உணருங்க. திருப்பணியில் இல்லை, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சிவாலயங்களும் அனைத்து சிவலிங்கங்களும் எல்லோருக்கும் சொந்தமானது. அது எல்லோருக்கும் பங்கு உண்டு. அனைவரும் வாங்க, அனைவரும் பங்கு கொடுங்க. கண்டிப்பாக இந்த சிவலிங்கம் மிக விரைவில் மீண்டெழுந்து அரியணை ஏறி இந்த ஊருக்கே அருள் பாலிக்கட்டும்.